Savukku சங்கருடைய எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு வந்திருக்கேன். அவர் மீது போடப்பட்ட வழக்கு 147, 294B, 353, அப்புறம் 506/1 நான் பெயில போட்டிருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, அவர் வந்து முதல்ல எங்க கலவரத்தை தூண்டினாரா? நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடலா? இதான் உங்க சமூக நீதியா? மக்கள் பிரச்சனை இப்ப யாருமே பேசக்கூடாதா? காவல்துறையை விட்டு பணி செய்ய விடாம தடுத்தான்னு இருக்கீங்க, ஆபாச வார்த்தையில பேசினார்னு சொல்றீங்க, கொலை மிரட்டல் விடுத்தாருன்னு சொல்லி இவ்வளவு பெரிய வழக்குகள் போட்டிருக்கீங்கனாக்கா, ஆளும் அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த அவலப்போக்கை, இந்த அநீதியை வந்து மக்களுக்காக அதிகமாக செயல்படுவான்றதுக்காக அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு நான் பெயில் அதுவும் வழக்கு பதிவு செஞ்சு நீங்க அவரை கைது பண்ணி உள்ள வச்சிடலாம்னு நினைச்சாக்கா இது எப்படி சமூக நீதியா இருக்கும்னு கேட்க முடியாது. இவ்வளவு மோசமான போக்கை யார் செய்யறான்னு பார்த்தீங்கன்னா பெரிய சந்தேகம் இருக்குன்னா, இப்போ முதல்வர் ஊர்ல கிடையாது, கரெக்டுங்களா? ஸ்பெயின் போயிருக்காரு. இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு அதிகாரிகள்லாம் சேர்ந்து வந்து இவர் மீது வழக்கு போட்டிருக்கீங்கன்னாக்கா திமுக ஆட்சியை கலைப்பதற்கு திமுகவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே வேலை செய்யறதாங்கன்ற தவிர்த்து என்ன சொல்ல முடியும்? ஒரு நபர் கதறாரு, இரவு நேரங்கள்ல பட்டாக்கத்தியோட வந்து அவர் கடவாசல்ல கேட்க வெட்டுறாங்க ரவுடி பசங்க எல்லாம் சேர்ந்து. நீதிமன்றத்துக்கே போயிடுறாரு. நீதிமன்றம் வழக்கை விசாரிச்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுது. அப்பயும் நடவடிக்கை எடுக்கல. மறுபடியும் திருப்பி வந்து அவங்க அடிக்கிறாங்க. இன்னைக்கு தர்ணா போராட்டம் நடத்துறாரு. அந்த காணொலி போடுறேன், முழுசா கேட்போம். இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காம மக்கள் பிரச்சனை பேசின சவுக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இது எப்படி பொருந்து போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம மக்கள்கிட்ட காட்டுவோம். நீங்க ரவுடிங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சப்போர்ட்டாகவும் போயிட்டு இருக்கிறீங்க. மக்கள் பிரச்சனை ஒருத்தர் பேசினார்னா அவர் மீது வந்து அவதூறு வழக்கு தொடர்ந்து 4 வழக்கு போட்டு நான் பெயில போறீங்கன்னாக்கா உங்கள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நீங்களே எல்லாம் வழிவகையும் செய்றீங்க. அதாவது அதிகாரிகளே வந்து ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கும் இன்னைக்கு நீங்க சவுக்கு சங்கரை முடக்கி விட்டாக்கள் நீங்க ஊடகத்தில் பேசக்கூடிய எல்லா நபர் மீதும் வழக்கு போட்டு முடக்கிடுவீங்களா? சரி, எல்லா நபர் மீதும் வழக்கு போட்டு முடிக்கிறீங்க. 24க்கு முடக்குவீங்க, 26க்கு அப்படியே உள்ள இருந்துருவாங்களா எல்லாரும்? 26க்குள்ள எல்லாம் வெளியே வருவாங்கல்ல. வெளியில வந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா 26ல திமுக காணா போகக்கூடிய வேலையை எல்லாரும் சைலண்டா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? அப்ப என்ன செய்வீங்க? அதிகாரிகள் செய்யக்கூடிய மெத்தனத்தால ஆட்சி கவிழ போகிறது, ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பேர் நடக்குது. இதை உதயநிதி கவனிக்காம நீங்க ரொம்ப எதை பத்தியுமே கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு தனியா உட்காந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பக்கம் உறுதிமொழி எடுக்கிறீங்க. முதல்வர் அவர் பாட்டுக்கு ஸ்பெயின் போயிட்டாரு, என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியல.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு RAWTHER IBRAHIM அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
நல்லா இருக்கீங்களா?
கோபி, நான் தான் கோபி இப்பெல்லாம் உங்களை பார்த்து கேட்கணும். நெறியாளர்களை பார்த்து நான் தான் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்கீங்களா? ஏன்னா நெறியாளர்லாம் வளைச்சு வளைச்சு வெட்டுறாங்களாம். இங்கே வந்து ஒரு உண்மை செய்தியை வெளியே கொண்டு வந்தால் வெட்டுறது, அதுக்கு எந்த நடவடிக்கையும் பெருசாக எடுக்காமல் மடைமாற்ற வேற வேலையை பார்க்குறாங்க. அதனால தான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருக்கீங்களா?
இல்லை, நான் நல்லா இருக்கேன். அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார்.
முதல்ல காவல் நிலையத்தில் போய் பாதுகாப்பு வேணும்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்துருங்க, ஒரு போலீஸ் கேளுங்க. இல்லாட்டி வந்து விஓக்கள் மாதிரி எங்களுக்கு பாதுகாப்புக்கு துப்பாக்கி வேணும்னாலும் விண்ணப்பம் பண்ணிடுவாங்க.
parandur விமான நிலையம் அங்கே வந்து மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஒரு 500 நாட்களுக்கு மேலே அது போய்கிட்டு இருக்கு அப்படின்ற போது அங்கே தன்னுடைய ஆதரவை தெரிவிப்பதற்காக அழைப்பின் பேரில் போன savukku shankar அவர்கள் மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது வந்து ஒரு 4-5 பிரிவுகள், 4 பிரிவுகள் இருக்குது. ஸோ அந்த பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்ட இந்த ஒரு விஷயம் அதாவது ஊடக சுதந்திரத்திற்கு எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கோணத்தில் அணுகப்படும் போது நீங்கள் எந்த கோணத்தில் இதை பார்க்குறீங்க?
சவுக்கு சங்கருடைய எஃப்ஐஆர் காப்பி வாங்கிட்டு வந்திருக்கு. அவர் மீது போடப்பட்ட வழக்கு 147, 294B, 353, அப்புறம் 506/1. ஸோ இதன் பிரிவில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதில் என்னென்ன பிரிவு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு அது புரிஞ்சிடும் ஈஸியாக.
ஐபிசி செக்ஷன் 147 அப்படிங்கிறது வந்து கலவரம் விளைவித்தல், 294 அப்படின்றது அவதூறு பரப்புதல், 506(1) அப்படிங்கிறது வந்து கொலை மிரட்டல், 353 அப்படிங்கிறது அரசு ஊழியரை பணி நீக்கம் செய்ய விடாமல் தடுத்தல், இதுலெல்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதாவது நான் பெயில் வேற இதில் வந்து போட்டிருக்காங்க, நான் பெயிலில் போட்டிருக்காங்க. ஸோ எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, அவர் வந்து முதல்ல எங்கே கலவரத்தை தூண்டினாரா? அங்கே நடந்தது கலவரமும் கிடையாது, அங்கே எந்த வன்முறையும் நடக்க கிடையாது. அங்கே ஒரு அமைதியாக ஒரு அறப்போராட்டம் செய்கிறாங்க, ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறாங்க. 500 நாட்களுக்கு மேலாக எங்கள் நிலத்தை எடுக்காதீர்கள்னு ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு, ஒரு ஊரை சேர்ந்து. அதற்கு அழைப்பு கொடுக்குறாங்க. இவர் போறாரு. போன பொழுது என்ன சொல்றாரு? அனுமதி இருக்கா இல்லை 144 போட்டிருக்கீங்களா? 144 போட்டிருந்தீங்கன்னா திரும்பி போயிடுறேன், அப்படி இல்லாட்டி நான் உள்ள போறேன், அனுமதி கொடுங்கிற போது அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறம் எஸ்பிட்ட பேசி எஸ்பி போக சொன்னதுக்கு பிறகு தான் அவர் போறாரு. இப்போ எஸ்பி போக சொன்னதுக்கு பிறகு போனது எப்படி வந்து இது வந்து கலவரத்தை தூண்டதாக இருக்கும்? காவல்துறையை விட்டு பணி செய்ய விடாம தடுத்தான்னு இருக்கீங்க, ஆபாச வார்த்தையில பேசினாருன்னு சொல்றீங்க, கொலை மிரட்டல் விடுத்தாருன்னு சொல்லி இவ்வளவு பெரிய வழக்குகள் போட்டிருக்கீங்கனாக்கா, ஆளும் அரசாங்கம் செய்யக்கூடிய இந்த அவலப்போக்கை, இந்த அநீதியை வந்து மக்களுக்காக மக்கள் பிரச்சனையை ஒருத்தர் பேசினார்னாக்கா நீங்க வந்து அவர் வந்து எலெக்ஷன் டயத்துல மீண்டும் அவர் அதிகமாக செயல்படுவான்றதுக்காக அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சு நான் பெயில் அதுவும் வழக்கு பதிவு செஞ்சு நீங்க அவரை கைது பண்ணி உள்ள வச்சிடலாம்னு நினைச்சாக்கா இது எப்படி சமூக நீதியா இருக்கும்னு கேட்க போறேன். நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல், இதான் திராவிட மாடலா? இதான் உங்க சமூக நீதியா? மக்கள் பிரச்சனை இப்ப யாருமே பேசக்கூடாதா? மக்கள் பிரச்சனையை பேசினா நீங்க உள்ள தூக்கி வச்சிருவீங்களான்னு கேட்கிறேன்.
இதில் ஒரு முக்கியமான பாயிண்டாக வைக்கிறாங்க, இதற்கு வந்து வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது, அங்கே என்ன நடந்துச்சு அது அப்படியே வீடியோவாக இருக்குது, அப்போ அதில் பார்த்தாலே தெரியும் இந்த செக்ஷனுக்கு கீழே சொல்லப்பட்ட குற்றங்களை நான் பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படிங்கிறத அவர் savukku shankar தரப்பில் சொல்லப்படுறது. அப்போ இது மூலமாக என்ன விஷயம் வெளிப்பட போகிறது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ என்டையராக வந்து இந்த சம்பவத்தில் அவர் போனதுலேருந்து ரிட்டர்ன் வந்த வரைக்கும் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. ஒரு ஊடகம் அங்கே போகலை, பல ஊடகம் போயிருக்கு. பல ஊடகங்கள் போய் தொடர்ச்சியாக வந்து எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டு இருக்கும் பொழுது இந்த போட்ட பிரிவு இருக்குல்ல, இந்த பிரிவின் கீழ் வந்து அங்கே எந்த சம்பவமே நடக்கலை. போலீஸை வந்து அசிங்கமாக அவதூறாக பேசலை, கலவரத்தை தூண்டலை, அங்கே வந்து வன்முறையை தூண்டலை, பணி செய்யக்கூடிய நபர்களை பெருசாக தடுக்கலை அப்படின்னும் பொழுது கொலை முயற்சியில் ஈடுபட்டான்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு அந்த செக்ஷன்லாம் பொழுது எங்கே ஈடுபட்டார், எப்போ ஈடுபட்டார்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ அவதூறு செய்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ savukku shankar அவர்களை உலகம் முழுக்க வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு, ஊடகம் வந்து இன்னைக்கு பெருசாயிருச்சு. அப்போ வந்து அவரை இந்த வழக்கில் கைது பண்றதாக நீங்க போட்டீங்கன்னாக்கா இந்த ஆட்சியாளர்கள் என்ன மாதிரி மோசமான ஆட்சி செய்யறாங்கன்னா வெட்ட வெளிச்சம் ஆயிருது இல்லையா? இதை தாண்டி என்ன ஆகும்னாக்கா இவ்வளவு மோசமான போக்கை யார் செய்யறான்னு பார்த்தீங்கன்னா, உள்ளபடி எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னா, இப்போ முதல்வர் உள்ள இல்லை, ஊர்ல கிடையாது, கரெக்டுங்களா? ஸ்பெயின் போயிருக்காரு, நம்ம அதை குறித்து பேசுவோம். ரெண்டாவது, இந்த மாதிரி நேரத்தில் இப்படி ஒரு அதிகாரிகள்லாம் சேர்ந்து வந்து இவர் மீது வழக்கு போட்டிருக்கீங்கனாக்கா, திமுக ஆட்சியை கலைப்பதற்கு திமுகவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே வேலை செய்யறதாங்கன்ற தவிர்த்து என்ன சொல்ல முடியும்? இப்போ பல நபர்கள் வந்து திமுகவுடைய ஆட்சியை கலைப்பதற்காக வேலை செய்யறாங்க. அந்த நபர்களை நீங்க வந்து பொறுப்புல வச்சிருக்கீங்கன்றதான் உள்ளபடி அவலம். ஸோ அதிகாரிகளுடைய ஆட்சி தான் நடக்குதுன்னு வந்து பல முறை சவுக்கும் சொல்லியிருக்காரு, பல ஊடகவியலாளர்களும் சொல்றாங்க.
இல்லை, அதாவது அரசு அதிகாரிகள் அரசுக்கு எதிராக செயல்படுறாங்களா?
ஆமா, இப்ப இந்த வழக்கை யார் போட சொன்னா? முதல்வர் சொல்லி போட்டீங்களா சவுக்கு மேல? எனக்கு சொல்ல சொல்லுங்க. வழக்கு முதல்வர் சொல்லி போட்டீங்களா? உதயநிதி சொல்லி போட்டீங்களா? கிடையாதுல்ல. ஒரு காவல்துறையில் வேலை செய்யக்கூடிய ஒரு காவலர், சரவணன் நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் தான் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் வந்து மறுபடியும் இப்போ அவர் மேல வந்து 4 பிரிவுல வழக்கு போட்டிருக்கீங்கனாக்கா, அப்போ ஒரு அதிகாரி சொல்லி பிற அதிகாரியுடைய உத்தரவின் பேர்ல வழக்கு போட்டு, அப்போ ஊடகம் முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த அவலத்தை பற்றி பேசினால் நீங்க கைது பண்ணுவீங்க நம் பொழுது மறுபடியும் இந்த ஆட்சிக்கு எதிராக தான் மக்களுடைய கோபம் திரும்பும். அப்போ இந்த திமுக அரசாங்கத்தை கலைப்பதற்கான எல்லா வேலையும் யார் செய்யறா? இங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளே செய்யறாங்க. இப்போ உள்ளபடி இப்போ savukku shankar மேல போட்டு அந்த வழக்கெல்லாம் இருக்குல்ல, 4 பிரிவுல வழக்கு போட்டீங்களே, இதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று காட்டுறேன். ஒரு நபர் கதறாரு. என்னன்னாக்கா, சைதார்பேட்டையில இரவு நேரங்கள்ல பட்டாக்கத்தியோட வந்து அவர் கடவாசல்ல கேக் வெட்டுறாங்க. ரவுடி பசங்கெல்லாம் சேர்ந்து கேக் வெட்டுறாங்க, கடையை மூட சொல்லி அடிக்கிறாங்க, அவர் துன்புறுத்துறாங்க, பல முறை அவர் தாக்கியிருக்காங்க, வெட்டுறாங்க. மறுபடியும் அவர் என்ன பண்றாருன்னா, இந்த வழக்கு குறித்து ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, கமிஷனர் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீதிமன்றத்துக்கே போயிடுறாரு. நீதிமன்றம் வழக்கை விசாரிச்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லுது. அப்பயும் நடவடிக்கை எடுக்கல. மறுபடியும் திருப்பி வந்து அவங்க அடிக்கிறாங்க. இன்னைக்கு தர்ணா போராட்டம் நடத்துறாரு. அந்த காணொலி போடுறேன், முழுசா கேட்போம். இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்காம மக்கள் பிரச்சனை பேசின சவுக்கு நடவடிக்கை எடுக்கிறீங்களா? இது எப்படி பொருந்து போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம மக்கள்கிட்ட காட்டுவோம்.
என் பேரு சரவணன் சார். நான் மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கேன் சார். அங்க இந்த பொது இடங்கள்ல ரவுடிங்க வந்து அந்த இடத்துல கேக் வெட்டுவாங்க சார். பட்டாக்கத்தில எப்பவுமே வாடிக்கையா வெட்டுவாங்க சார். இந்த இடத்துல ரெண்டாவது மூணாவது கடை நான் மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கேன் சார். அந்த கேக்கை வெட்டுறதுனால அவங்க தொடர்ந்து என்ன வந்து மிரட்டுறாங்க சார். நீ எது கடை திறந்து வச்சுக்கிற, நீ தான் வீடியோல எடுத்து போடுறியா, இதெல்லாம் உன் வேலை தானா அப்படின்னு சொல்லி அவங்க மிரட்டுறாங்க சார் எங்களை. அதனால நாங்க இது சம்பந்தமா இன்ஸ்பெக்டர் கிட்டயும் டிசி கிட்டயும் கமிஷனர் சார் கிட்டயும் எத்தனையோ தடவை புகார் கொடுத்துட்டோம் சார். புகைப்பட வீடியோ அதோட கொடுத்துட்டோம். இன்ஸ்பெக்டர் சிவகுமார் சார் நேர்ல பாத்துட்டேன், நடவடிக்கை எடுக்கல சார். இது வரைக்கும் நான் அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல. 2 தடவை கமிஷனரை பாத்துருக்கேன், 2 தடவை டிஜிபியை பாத்துருக்கேன், இன்ஸ்பெக்டர் சார் பல முறை பாத்துட்டேன், ஏசி சாரையும் பாத்துட்டேன். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலீங்க சார். நாங்க இதுக்கப்புறம் வந்து நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லுங்க சார். இதுக்கப்புறம் நாங்க என்ன சார் பண்றது சொல்லுங்க சார். நீதிமன்றத்துல போய் நாங்க வந்து வழக்கு தொடர்ந்து அதை வந்து அவங்க மேல உத்தரவு விட்டுருக்காங்க சார். இந்த மாதிரி அவங்க மேல சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க சார். இந்த நீதிமன்றத்தை விசாரணை நடந்துட்டே இருக்கும், அதே நபர்களும் மறுபடியும் கடையில தாக்குறாங்க சார். நாங்க எந்த புகார் கொடுத்தோமோ, எந்த புகைப்பட வீடியோ ஆதாரத்து மூலமா இவங்க மேல எனக்கு ஆபத்து இருக்குன்றனோ அந்த நபர்கள் மறுபடியும் தாக்குறாங்க. அதே புகைப்பட வீடியோ ஆதாரத்தை இன்ஸ்பெக்டர் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இது வரைக்கும் நான் அழைச்சு விசாரணையும் பண்ணல, நடவடிக்கை எடுக்கல சார். அதனால என் உயிருக்கு ஆபத்து இருக்குங்க சார்.
என் குடும்பத்துக்கும் ஆபத்து இருக்கு. என்னால தொழில் நடத்த முடியல சார். அங்க நிம்மதியா என் கடையை திறக்க முடியல சார். நான் வேலையே செய்யல. என் வாழ்வாதாரம் எல்லாம் போச்சு அவங்களால. இது வரைக்கும் அவங்க நடவடிக்கை எடுக்கல சார். பல முறை அவங்க பொது இடங்கள்ல பொது வழிகளில் நின்று சைதாப்பேட்டையில சார், சைதாப்பேட்டை சாஸ்திரி முதல் குறுக்கு தெருல நான் கடை வச்சிருக்கேன் சார். அந்த இடத்துல ரவுடிங்க வந்து பொது இடத்துல பட்டாக்கத்துல கேக் வெட்டுறாங்க சார். தொடர்ந்து எப்ப பாரு அவங்க நைட்டு 10:30 மணி 10 மணி மேல கும்பல் கும்பலா வந்து வெட்டுறது, 20-25 பேர் பொது இடங்கள்ல நிக்கிறது, அநாகரிகமா பேசுறது, அந்த மாதிரி செய்யறாங்க சார். இதை வந்து பத்திரிகை நியூஸ்ல செய்தியா வருது, காவல் நிலையத்தை புகார் போகுதுன்னா நீ தான் பண்றேன்னு சொல்லி என்ன தொடர்ந்து கொலை மிரட்டல் விடுறாங்க சார். இதை நான் கொலை மிரட்டல் விடுறாங்கன்னு சொல்லும் போது அவங்க நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா என்னை மறுபடியும் அவங்க தாக்கி இருக்க மாட்டாங்க சார். அவங்க என்ன அடிச்சு ஹாஸ்பிட்டல் போய் சிகிச்சை எடுத்த எல்லாமே என்கிட்ட இருக்குங்க சார். இந்த புகைப்பட வீடியோ ஆதாரம் எல்லாம் கொடுத்துட்டேன் சார் இன்ஸ்பெக்டர்கிட்ட. ஆனா இன்னும் நடவடிக்கை எடுக்கலீங்க சார். அவங்க
எவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி முறைன்றதுக்கு இது ஒரு உதாரணம். அதாவது
அப்போ ஒரு இடத்துல கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஈடுபடுறாங்க ரவுடிகள், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை, ஆனால் மக்களுக்காக போராடினவங்க மேலே வந்து பொய் வழக்கு போட்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறது இப்போ இதன் மூலமாக புரிகிறதுன்றீங்க.
இதுதான் உண்மை. ஏன்னாக்கா நல்லா கவனிச்சுங்க, ஒரு பத்திரிகையாளர் இதே போல தன்னை தாக்க வராங்க, தன்னை கொல்ல வராங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்டாக்கா, சார் பொறுமையா எவ்வளவு சாவாசமா அந்த போலீஸ் பேசினார் பாத்தீங்களா சார், வண்டி கலர் என்ன சார், வண்டியில நம்பர் இருக்கா சார், நம்பர் இல்லை சார் உங்க ஆட்சியில சார், என்ன மாடல் சார், திராவிட மாடல் சார், அப்போ உங்ககிட்ட தானே சார் செய்வாங்க, இதுதானே ஓடுச்சு. இந்த பக்கம் பாருங்க, இவர் ஒரு முறை இல்லை பல முறை காவல் நிலையத்தை அணுகியிருக்காரு. அப்ப காவல்துறை வந்து எவ்வளவு மெத்தனமா ரவுடிக்கு சப்போர்ட்டா இருக்குன்றதுக்கான பெரிய உதாரணம். நீதிமன்றத்துக்கு போய் நீதி கிடைக்கல அவருக்கு. பாருங்க, நீதிபதியோட உத்தரவை வந்து இந்த காவல்துறை வந்து ரொம்ப அலட்சியப்படுத்திருக்காங்க. ரொம்ப கூர்ந்து கவனிச்சிங்களா? நீதிமன்றமே உத்தரவு எடுக்க சொல்லியிருக்கு, அவங்க மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லியும் நடவடிக்கை எடுக்கல. மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போன பிறகு மறுபடியும் வந்து அடிச்சிருக்கானுங்க. மறுபடியும் அடிச்சு அவர் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி அதோடைய காப்பியும் வச்சிருக்காரு, அது மெடிக்கல் சர்டிஃபிகேட்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காரு. மறுபடியும் வந்து மிரட்டுறானுங்க. இப்போ எனக்கு உயிர் கச்சிருது. அதாவது நீதிமன்றம் சொல்லி காவல்துறை கேட்கல, காவல்துறையை தன்னிச்சையாக அந்த நடவடிக்கை எடுக்கல, காவல்துறையை கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல. சென்னை இத்தனைக்கும் சென்னை சைதாப்பேட்டில் இந்த தலைநகரத்திலே இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ நீங்க ரவுடிங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சப்போர்ட்டாகவும் போயிட்டு இருக்கிறீங்க. மக்கள் பிரச்சனை ஒருத்தர் பேசினார்னா அவர் மீது வந்து அவதூறு வழக்கு தொடர்ந்து 4 வழக்கு போட்டு நான் பெயில போறீங்கன்னாக்கா உங்கள் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு நீங்களே எல்லாம் வழிவகையும் செய்றீங்க. அதாவது அதிகாரிகளே வந்து ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்கும் இன்னைக்கு நீங்க savukku shankar ஐ முடக்கி விட்டாக்கால் நீங்க ஊடகத்தில் பேசக்கூடிய எல்லா நபர் மீதும் வழக்கு போட்டு முடக்கிடுவீங்களா? சரி, எல்லா நபர் மீதும் வழக்கு போட்டு முடக்கிறீங்க, 24க்கு முடக்குவீங்க, 26க்கு வெளியில வந்து அப்படியே உள்ள இருந்துருவாங்களா எல்லாரும்? 26க்குள்ள எல்லாம் வெளியே வருவாங்கல்ல. வெளியில வந்தாங்கன்னா ஒட்டு மொத்தமா 26ல திமுக காணா போகக்கூடிய வேலையை எல்லாரும் சைலண்டா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்களா? அப்ப என்ன செய்வீங்க? அப்போ இந்த போக்கு இருக்குல்ல, இதைத்தான் முதல்ல வன்மையாக கண்டிக்கிறப்ப அதிகாரிகள் செய்யக்கூடிய மெத்தனத்தால ஆட்சி கவிழ போகிறது, ஆட்சிக்கு மிகப்பெரிய அவப்பேர் நடக்குது. இதை உதயநிதி கவனிக்காம நீங்க ரொம்ப எதை பத்தியுமே கண்டுக்காம நீங்க பாட்டுக்கு தனியா உட்காந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு பக்கம் உறுதிமொழி எடுக்கிறீங்க. முதல்வர் அவர் பாட்டுக்கு ஸ்பெயின் போயிட்டாரு, என்ன நடக்குதுன்னே ஒண்ணுமே புரியல. இப்ப இந்த போக்கை உள்ளபடி வந்து கண்டிக்கணும். ஊடகவியலாளர்கள் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய வேலை இது. பத்திரிகையாளர் savukku shankar உக்கு மட்டும் நடந்த விஷயமாக பார்க்க முடியாது. இப்ப ஏற்கனவே ஒரு பத்திரிகையாளர் வெட்டப்பட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி சென்னையை சேர்ந்த இன்னொரு யூடியூப் சேனலை சார்ந்த அம்சத்தின்ற தம்பி இதே மாதிரி வெட்டியிருக்கிறாங்க, இதே மாதிரி பாட்டில வச்சு அடிச்சு குத்திருக்கிறாங்க. அவரும் உயிருக்கு வந்து ஆபத்தான நிலையிலிருந்து அவரும் காணொலி போட்டாரு, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப தொடர்ச்சியாக மக்களை பற்றி, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசக்கூடிய நெறியாளர்கள், பத்திரிகையாளர்கள், பத்திரிகை நபர்கள், போராளிகள் எல்லாத்தையும் நீங்க அடக்குமுறை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இது நல்லாட்சிக்கு இது உதாரணமானு கேட்கிறேன். இதான் திராவிட மாடலாம் ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதுக்கு மக்கள் வந்து விரைவில் வந்து பதில் சொல்லுவாங்க பாருங்க நீங்க.
நீங்கள் சொல்வது போல் பொறுத்திருந்து பார்ப்போம் சார், அரசியல் வட்டாரத்தில் என்னென்ன நடக்க போகுது, மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு. பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.